Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்ய உள்ளேன். அதாவது வாரிசு சான்று எப்படி பெற வேண்டும் என்பதற்கு ஒரு அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. அந்த அரசாணையின்படி என்னால் பிறப்பிக்கப்பட்ட ஒரு வாரிசு சான்று நிலை இப்பொழுது எப்படி இருக்கிறது, என்ன கூறுகிறார்கள் அரசு அலுவலர்கள், ஏன் அதை தர மறுக்கிறார்கள் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு சொல்வதற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அதாவது என்னுடைய தாத்தாவுடைய தம்பி திருமணம் ஆகாதவர். திருமணம் ஆகாதவர் இறந்துவிட்டால் வாரிசு சான்றை பெறுவது எப்படி அப்படிங்கிறது தான் ஒரு உயர்நீதிமன்றத்துடைய வழக்கில் சொல்லப்பட்டு அந்த வழக்கை அடிப்படையாக கொண்டு ஒரு அரசாணையும் பிறப்பிக்கப்பட்டுச்சு. அந்த அரசாணை பார்த்திங்கன்னா நானூற்றி எழுபத்தி எட்டு, தேதி பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இந்த அரசாணையில் தெளிவாக தாய், தந்தை, சகோதரர்கள், சகோதரிகள் என இருக்கக்கூடிய இத்தனை பேர்த்துடைய பெயரையும் விண்ணப்பிக்கப்பட்டால் அதற்குரிய சான்றுகள் பெற முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்துச்சு. இதில் அடுத்தபடியாக சென்னையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இன்னும் ஒரு வழக்கு தொடரப்படுகிறது.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.
பதினைந்து நாட்கள் என்ற ஒரு டைம் பீரியட் இருக்கும்போது வட்டாட்சியரும் அதை ஏற்று தள்ளுபடி செய்திருப்பதனால் நான் ஒரு புகார் மனுவை அளித்திருந்தேன். ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நவம்பர் மாதம் போட்டதை மேல்முறையீடு செய்யக்கூடியது ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாக இருக்குது. ஆர்டிஓ டிஆர்ஓக்கிட்ட அவர் ஒன்னே கால் வருஷம் கழித்து ஒரு செயல்முறை ஆணையை பிறப்பிக்கிறார். ஆனால் சரியான ஆவணங்களை வைத்து ஒரு வாரிசு சான்று கோரி நான் விண்ணப்பிக்கப்பட்டது. பதினைந்து நாட்கள் கால அவகாசம் இருந்தும் எட்டு ஒம்பது நாட்களில் நிராகரிப்பு செய்யப்படுகிறது.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.
அதனால தான் என்ன பண்ணிட்டேன்னா இந்த புகார் மனுவை நான் போட்டிருந்தேன். இந்த புகார் மனுவை முடிஞ்ச வரலையும் நான் எல்லா இடத்துக்கும் போட்டதுனால இன்னும் எனக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து எனக்கு எந்த விதமான பதிலும் அதுக்காக கொடுக்கப்படவில்லை. அதுக்கடுத்தது என்ன பண்ணிக்கிறேன்னா, இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு மனு திங்கள் தின கோரிக்கை மனுவாக கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கடுத்தபடியாக இருபத்தி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு புகார் மனுவை கொடுக்கப்படுகிறது. இந்த புகார் மனுவில் என்ன சொல்லியிருக்கிறேன்னா, ஏற்கனவே சொன்னேன் இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு புகார் மனு கொடுத்துருந்தேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த புகார் மனுவை அடிப்படையாக தான் இந்த புகார் மனு கொடுக்குறது. இந்த புகார் மனுவிலையும் சரி அந்த புகார் மனுவிலையும் சரி அந்த அதிக அதிகாரிகளின் மீது குடிமை பணியாளர் சட்டப்பிரிவு பதினேழு பியின் படி நடவடிக்கை எடுக்கவும் அப்படின்னு சொல்லி தான் என்னுடைய கோரிக்கையை வச்சுருக்கேன். இதை ஏற்ற தலைமைச் செயலகத்திலிருந்து எனக்கு ஒரு கடிதம் வரப்பெறுகிறது. அந்த கடிதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பணிகள் அலகு பணி நாலு ஒன்று பிரிவு தலைமைச் செயலகம் சென்னை அப்படிங்கிற இடத்துல இருந்து இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எனக்கு ஒரு கடிதம் வருது. அதில் ஒரு சின்ன தவறு என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, பெறுநர் மாவட்ட ஆட்சித்தலைவர் சேலம் மாவட்டம் அப்படின்னு அந்த கடிதத்தில் இருக்குது. ஆனால் என்னுடைய முகவரி சரியாக தான் போடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கூடுதல் தலைமைச் செயலாளர் வருவாய் நிர்வாக ஆணையர் சேப்பாக்கம் சென்னைக்கும் இதோட இணைப்பை சேர்த்து அனுப்பப்பட்டுள்ளதுன்னு சொல்லிட்டு கடிதத்தை போட்டிருக்கிறாங்க. அதை போட்ட அரசு இணைச் செயலாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திரு சே கண்ணன் பிஏபிஎல் அவர்கள் தான் அதை அங்கே வந்து அனுப்பியிருக்கிறார். சரி, அதுக்குள்ளார என்னப்பா நடந்துச்சு உனக்கு, இப்போ என்னதான் பிரச்சனை அப்படிங்கிறது தானே உங்களுடைய கேள்வியாக இருக்கும். இப்போ வாங்க, முன்ன நான் சொன்ன போல் இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்னையும் தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் திருமதி தனலட்சுமி அவர்களையும் வருவாய் ஆய்வாளர் திரு பாபு கணபதி அவர்களையும் கிராம நிர்வாக அலுவலர் திரு குமார் அவர்களையும் அழைத்து வருவாய் கோட்டாட்சியரின் நேர்முக உதவியாளர் திரு விஜயபிரபாகரன் அவர்கள் விசாரணையை மேற்கொண்டார். இந்த விசாரணையை மேற்கொண்டதில் தாங்க இன்னும் ஒரு விஷயமே இருக்குது. விசாரணை செய்தது இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தகவல் குறிப்பு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறார். இந்த தகவல் குறிப்பில் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற தேதியை குறிப்பிட்டு அந்த தேதியில் நேர்முக உதவியாளராக இருக்கக்கூடிய திரு விஜயபிரபாகரன் ஐயா அவர்கள் கையொப்பமிட்டிருக்கிறார். ஆனால் அந்த கடிதத்தை நான் அலுவலகத்துக்கு நேரில் சென்றபோது என்னிடம் ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தான் கொடுக்கப்பட்டது. இதை நான் பதிவாக செய்ய வேண்டும் என்பதற்காக நீங்கள் கையில் கொடுப்பதை விட எனக்கு பதிவு தபாலில் அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அந்த அதே கடிதத்தை பதிவு தபால்லையும் அனுப்பியிருக்கிறாங்க அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அப்போ கிட்டத்தட்ட இரண்டு மாதங்கள் கையொப்பம் போட்டு ரெண்டு மாதங்கள் அவருடைய அலுவலகத்திலே வச்சுருந்துருக்கிறாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக தான் இந்த விஷயத்த சொன்னேன். தலைமைச் செயலகத்திலிருந்து பன்னெண்டாவது மாதமே மாவட்ட ஆட்சியருக்கு அலுவலகத்துக்கு அனுப்பப்பட்டதாக ஒரு கடிதம் எனக்கு வந்திருக்கு. ஆனால் அதில் மாவட்டத்தை மட்டும் சேலம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு பாயிண்ட்ஸ். அடுத்த பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆர்டிஓ ஒரு உத்தரவு போடுறாரு, அது மூணாவது மாதத்தில் போட்டிருக்கிறாரு. ஆனால் கொடுக்கப்பட்ட தபால் எனக்கு அஞ்சாவது மாதத்தில் கொடுக்குறாங்க. அப்போ இரண்டு மாதங்கள் அவருடைய அலுவலகத்தில் வச்சுக்கிட்டாங்க. இது இந்த இது மட்டுமே இப்படின்னு எடுத்துக்கக்கூடாது. விசாரணை செய்தது பத்தாவது மாதம், எனக்கு கையில் கிடைச்சது அஞ்சாவது மாதம். கிட்டத்தட்ட ஏழு மாதங்கள், ஏழு கூட ஆமாம் ஏழுன்னு வச்சுக்கோங்க, சுமாராக ஏழு மாதங்கள்னு வச்சுக்கோங்க. ஏழு மாதம் ஒரு விசாரணை செய்யப்பட்டு ஒரு உத்தரவை பிறப்பிப்பதற்கு ஏழு மாதம் எடுத்துக்கொண்டார் வருவாய் கோட்டாட்சியர். சரிங்க, இன்னும் இப்போ இதை என்ன தான் பண்ண போகிறேன் அப்படிங்கிறதான உங்களுடைய கேள்வியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு அடுத்ததாக அதே இருபத்தி ஐந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் போடப்பட்ட அதே கடிதத்திற்கு மீண்டும் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை வருவாய் நிர்வாக அலகு வாணி மூணு பிராக்கெட்டில் ரெண்டு பிரிவு தலைமைச் செயலகம் சென்னைன்னு சொல்லிட்டு எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு ஒரு கடிதத்தை அனுப்பி அதோடைய நகலை எனக்கு அனுப்பியிருக்கிறாங்க. இதில் கையொப்பமிட்டிருக்கிறது பார்த்திங்கன்னா அரசு துணை செயலாளருக்காக என் கவிதான்னு சொல்லிட்டு சைன்டு பைன் போட்டிருக்கிறாங்க. அனுப்புனர் அப்படிங்கிற இடத்துல திரு இரா முரளி பிகாம் அரசு துணை செயலாளர் அப்படிங்கிற அலுவ அதிகாரிகிட்டேருந்து மாவட்ட ஆட்சியருக்கு வந்திருக்கு. இந்த கடிதத்தின் மூலமாவது இந்த வாரிசு சான்றை தவறான முறையில் தான் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத அனைத்து வருவாய் அலுவலக அதிகாரிகளுக்கும் தெரியும். ஆனால் நடவடிக்கை மட்டும் எடுப்பதற்கு தயங்குகிறார்கள். காரணம், ஒரே மாவட்டத்தில் இருக்கிறதுனால ஒருவரும் ஒருவரும் இவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அனைவருமே ஒவ்வொரு சங்கத்தையோ யூனியனையோ சார்ந்திருப்பதனால அவர்கள் செய்வதையே இவர்களும் செய்வதனால இவர் இங்கிருந்து அங்கே போனார்னா அவர் இங்கே வந்துடுவார், இவர் இங்கேருந்து அடுத்த இடத்துக்கு போனாக்கா அந்த இடத்துக்கு இன்னொருத்தர் வருவாருன்றதுனாலையும் இவங்களை யார் மீதும் புகார் கொடுத்தாலும் இவர்கள் மீது எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படுவதில்லை. இதுக்கு எடுத்துக்காட்டு தான் பன்னிரெண்டாவது மாதத்தில் வந்த சுற்றறிக்கையில் சேலம் மாவட்டம் என்று இருந்தாலும் அந்த சேலம் மாவட்டத்தில் பார்த்தவர் இது எங்கள் மாவட்டத்துக்கு உட்பட்டது அல்ல, ஆகையால் கள்ளக்குறிச்சிக்கு மாற்றம் செய்யுங்கன்னு சொல்லியிருக்கலாம். இல்லைன்னா எழு டைப் பண்ணதில் ஏதாவது பிழை ஏற்பட்டிருக்கலாம். ஏன்னா மனுவை படித்து பார்த்துருந்தாங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அந்த மனுவில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் என்பதை நான் குறிப்பிட்டிருப்பேன். அதனால் அதே கடிதம் மீண்டும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு கள்ளக்குறிச்சிக்கு வந்திருக்கும். இருந்தும் இன்று வரை எவ்வித விசாரணையும் மேற்கொள்ளவில்லை என்று இருப்பதை பார்த்தால் இவர்கள் அந்த துறை சார்ந்த அதிகாரியை காப்பாற்றுவதற்காக செயல்படுவது தான் எனக்கு தெரிய வருகிறது. இதில் உங்களுக்கு ஏதேனும் பிழை இருப்பதாக தெரிய வந்தாலோ தவறு இருப்பதாக தெரிய வந்தாலோ கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். இதே நிலையில் நீங்கள் யாராவது பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அது மட்டும் அல்லாமல் உங்களுக்கு இது போன்று ஏதேனும் வாரிசு சான்றுகளில் பிரச்சனைகள் இருக்கிறது, அதை எப்படி பெற வேண்டும் என்று தெரிந்து கொள்ள விரும்பினால் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். பிறப்பு, இறப்பு மற்றும் வாரிசு சான்று சம்பந்தமாக உங்களுக்கு ஏதேனும் தெரிய வேண்டும் என்றாலோ அல்லது உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கு தெரிய வேண்டும் என்றாலோ இந்த வீடியோவை தயவு செய்து அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.